வணக்கம். இன்றைய அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம். நாம இன்னைக்கு பார்க்க போறது ராமலிங்க அடிகள், அதாவது நம்ம வள்ளலார் அருளிய திருவருட்பா. இது ஒரு பெரிய ஞானக்கடல்.
ஆமா.
அதிலிருந்து முதல் திருமுறை, அதுல 19ஆம் பதிகம் திருவடி சூட விழைதல். இத பத்தி தான் பேச போறோம்.
சரி, ரொம்ப முக்கியமான பதிகம் இது.
இதுல 262லிருந்து 271 வரையும் ஒரு 10 பாடல்கள் இருக்கு. திருத்தணி முருகன் மேல பாடுனது.
தணிகை முருகன்.
இந்த 10 பாடல்கள்லயுமே ஒரு தீவிரம் இருக்கு, ஒரு ஏக்கம் இருக்கு. உலக மாயைகள்ல இருந்து, குறிப்பா அந்த சிற்றிந்த ஆசைகள்ல இருந்து விடுபடணும்.
ஆமா.
அப்புறம் இறைவனோட திருவடிய தான் தலை மேல சூடிக்கணும்னு ரொம்ப உருக்கமா வள்ளலார் கேக்குறாரு. அத நம்ம புரிஞ்சுக்க முயற்சி பண்ணலாம்.
இது வெறும் பாடல்கள் இல்ல, சொல்லப்போனா ஒரு ஆன்மாவோட தேடல், அதோட குரல்.
ஆமா. சரி, உள்ளே போலாமா? முதல் 2 பாடல்கள் 262, 263. இதுலயே வள்ளலாரோட மனநிலை நல்லா பளிச்சுன்னு தெரியுது.
எப்படி சொல்றீங்க?
தேன் மாதிரி மாலை போட்ட பெண்களோட மயக்கம், அதுல இருந்து என்ன காப்பாத்த முருகான்னு கேக்குறாரு.
ஆமா, மயங்கா திரள் அடைதற்கு ஆனார் கொடி எம் பெருமான்.
கரெக்ட். உன் அருட்கண் தான் மணி மாதிரி, நீதான் அற்புதம், கரும்பு, கருணைக்கடல், தேவரமுதம், இப்படியெல்லாம் புகழ்ந்துட்டு கடைசியா உன் திருவடிகளை என் தலைமேல் வைன்னு கேக்குறார்.
அப்புறம்
அடுத்த பாட்டுலயும் அதேதான்.
ஆமா, 263ல தாழ்ந்த குணம் உள்ள பெண்களோட தீய வழியில சிக்காம
சிக்கி அலையாம குறையாத அந்த பரமானந்த வெள்ளத்துல மூழ்கி இருக்கணும்னு ஆசைப்படுறாரு.
அந்த பரமானந்த வெள்ளம்ங்கிற வார்த்தை ரொம்ப முக்கியம்.
ஆமா. அப்போ இந்த உலக சிற்றின்பத்துக்கும் அந்த பேரின்பத்துக்கும் உள்ள வித்தியாசத்தை ஆரம்பத்திலே சொல்றாரு இல்லையா?
நிச்சயமா. அந்த முதல் 2 பாடல்களுமே ஒரு அவசரத்தை காட்டுது, ஒரு தீவிரமான தேவைய, அந்த மயக்கத்திலிருந்து விடுபடுற வலிமையை குடுன்னு கேக்குறார். இது சாதாரண கோரிக்கை இல்ல, இது சரணாகதியோட உச்சம். தன்னோட தலையில இறைவனோட பாதத்தை ஏந்துறது,
தன்னை முழுசா ஒப்படைக்க தயாருங்கிற மாதிரி.
அதேதான். அப்புறம் அந்த பரமானந்த வெள்ளம், அது ஏதோ சாதாரண சந்தோஷம் இல்ல, யோகிகள் ஞானிகள் அடையிற ஒரு பேரின்ப நிலை.
சரி.
நிலையற்ற சிற்றின்பங்களை விட்டுட்டு அந்த நிலையான பேரின்பத்தை அடையணுங்கிற தாகம் தான் இந்த பாடல்களோட அடிநாதம்னே சொல்லலாம்.
ஊழ் உந்திய சீர் அன்பர் மனத்தொளிரும் சுடரேன்னு சொல்றதுல கூட.
ஆமா, அந்த விதியையும் தாண்டி அந்த ஒளி வேணுங்கிற குளிப்பும் அதுல இருக்கு.
அப்போ உலக ஈர்ப்புகள்ல இருந்து விடுபடுறது முதப்படி. சரி, அதுக்கு பதிலா அவர் எதை வைக்கிறார் அடுத்த சில பாடல்கள்ல? 264, 265, 266 இதுல தெரியுது.
என்ன சொல்றார்?
மின்னல் மாதிரி இடையறுக்கிற பெண்களோட வெளிற்று மயக்கு, அதாவது ஒண்ணுமே இல்லாத வெற்று மாய.
அதுல சிக்காம
அதுல சிக்காம பரமயோகிகளோட கூடி உன்னை புகழணும்னு 264 கேக்குறார்.
சரி. அப்புறம் ஆறாத துயரம் தர்ற உலகப்பட்டுல அடிமை ஆகாம உன் பெருமை பேசுற அடியார் கூட்டத்தோட சேரணும்னு சொல்றார்.
அடியார் கூட்டம், சத்சங்கம்.
ஆமா. அப்புறம் விரதங்களை கெடுக்கிற பார்வையால வருந்தாம அறிஞர்கள் பக்தர்கள் இருக்கிற அந்த சரதர் அவையில 266ல போய் உன் புகழ பாடணும்.
ஓஹோ.
அப்போ தீய வழியிலேந்து விலகி நல்லவங்க கூட சேர்றது தான் வழி அப்படின்னு சொல்றார் போல.
ரொம்ப சரியா பிடிச்சிங்க. வள்ளலார் வந்து ரொம்ப தெளிவா ரெண்டு பாதையை காட்டுறார். ஒன்னு சிற்றின்பம் உலக மாயேன்னு கீழே போற பாதை.
சரி.
இன்னொன்னு இறைவனை நோக்கி மேல போற பாதை. அந்த மேல போற பாதைக்கு சத்சங்கம், அதாவது நல்லடியார்களோட, யோகிகளோட, இறை சிந்தனையாளர்களோட கூட்டு ரொம்ப முக்கியம்னு சொல்றார்.
அதுதான் அந்த வெளிற்று மயக்குக்கு மாற்று.
ஆமா. கூறா பெருமை நின் அடியார் கூட்டத்துடன் போய் மகிழ அருள் கேட்கிறார். 266ல அந்த சரதர் அவைய நாடணும்னு சொல்றார். இந்த சத்சங்கம் தான் மனசை திருப்பும், இறை சிந்தனையை வளர்க்கும்னு அவரை நம்புறார்.
சரிதான்.
அதே நேரம் பின்னும் சடையம் பெருமார்கோர் பேரேன்னு முருகனை சிவனோட சம்பந்தப்படுத்துறதும்.
ஆமா, வெள்ளி வரைமேல் வாழ் வரதன் மகனேன்னு சொல்றாரு.
ஆமா, அது அந்த சைவ சித்தாந்த பின்னணியையும் காட்டுது.
அந்த உவமைகள் சில நேரம் மனசுல அப்படியே நிக்குது. 267வது பாடல்ல வெயில் மேல் கீடம் என, வெயில்ல மாட்டிக்கிட்ட பூச்சி மாதிரி பெண்களோட கொடிய மோக வலையில விழாம இருக்கணும்னு சொல்றாரு.
ஆமா,
என்ன ஒரு சக்தி வாய்ந்த படிமம்!
உண்மைதான். அந்த ஓமை ரொம்ப ஆழமானது. வெயில்ல கிடக்கிற புழு துடிச்சு சக்தி இழந்து போற மாதிரி இந்த உலக ஆசைகள், குறிப்பா காமம், உயிரோட ஆன்மீக சக்தியை உறிஞ்சிடும், அழிச்சிடுங்கிற ஒரு எச்சரிக்கை இதுல இருக்கு.
வெறும் மயக்கம் இல்ல, வெய்ய மயல், கொடிய மயக்கம்னு சொல்றார்.
ஆமா, இதிலிருந்து காப்பாத்தி அடியார் அவை புகும் நெறி அருள்வாயின்னு கேக்குறார்.
அந்த அழிவு பாதையிலிருந்து நல்ல வழிக்கு கூட்டிட்டு போன்னு கேக்குறார்.
கரெக்ட். அப்புறம் முருகன் கையில வேல் இருக்கு இல்லையா, அது வெறும் ஆயுதம் இல்ல.
அது ஞானத்தோட சின்னம், அறியாமையே அழிக்கிறது.
அதேதான், இந்த மாதிரி மயக்கங்களை அழிக்கிற ஞானத்தின் அடையாளம்.
தொடர்ந்து அடுத்த பாடல்ல 268 இன்னும் சில தளிகளை சொல்றார் பாருங்க. செல்வம், தனமும் கடந்தே.
ஆமா.
பெண் ஆசை, நாரியர்மாள் தனையும் கடந்தே. அப்புறம் கோபம், சினமும் கடந்தே. இந்த மூணும்,
இது மூணையும் கடந்து இறைவனை அடைஞ்சவங்க இருக்கிற சபையில சேரணும்னு சொல்றாரு. இது பொதுவா ஆன்மீக பாதையில சொல்ற தடைகள் தானே?
ஆமா ஆமா, பொன், பெண், மண்ணாசைன்னு சொல்லுவாங்க. அதுல கோபமும் சேர்ந்ததுதான். வள்ளலார் இங்க தனம், நாரியர்மாள், சினம்னு குறிப்பா சொல்றாரு.
இதையெல்லாம் கடக்க இறை அருள் வேணும்.
கண்டிப்பா. அப்படி கடந்தவங்க கூடுற தெய்வ பேரவையில சேர ஆசைப்படுறாரு. அப்புறம் பாருங்க, முருகனை தணிகை மலையின் மருந்தேன்னு சொல்றாரு.
பிறவி பிணியை தீர்க்கிற மருந்து. சரியா சொல்லிங்க.
அதோட வாக்கினோடு மனமும் கடந்தோயின்னு சொல்றது. அது ஒரு பெரிய தத்துவ கருத்து.
ஆமா, இறைவன் நம்ம சொல், மனம் எல்லாத்தையும் கடந்தவன்.
அவனோட தன்மை எல்லையற்றதுங்கிற பேருண்மை அது.
இதுக்கப்புறம் வர்ற கடைசி 3 பாடல்கள் 269, 270, 271. இதுலயும் இதே கருத்துக்கள் தான் மறுபடி மறுபடி வருது. ஆனா வேற வேற வார்த்தைகள்ல.
ஆமா.
கல்லாத பெண்களோட காமக்குழிக்கண் வீழாமை 269. நல்லவங்களுக்கு நல்லவனான உன்னோட பேரை சொல்றோம் நன்மை வேணுங்கிறாரு.
நாமஸ்மரணம், இறைவனோட பேரை சொல்றது.
அப்புறம் வஞ்சகமான மீன் மாதிரி கண்ணுடைய பெண்கள், கள்ளக்கயற்கண் 270. அவங்க காமத்துல அலையாம உன்னை நினைக்கிற உள்ளம் கொண்டவங்களோட சேர்ந்து,
உள்ளத்த வருபால் சேர்ந்து.
ஆமா, அவங்களோட சேர்ந்து உண்மையை உணர்ந்து உன்னை அடையணும்னு கேக்குறாரு.
ஞானிகளோட கூட்டு மறுபடியும் வருது.
அதேதான். கடைசி பாடல்ல 271ல கூட கரும்பு சாறு மாதிரி இனிய மொழி பேசுற பெண்களை புகழ்ந்து தெரியாம பேரின்பம் அடைஞ்ச உன்னோட தொண்டர்களோட சேர்ந்து உண்மையை உணர அருள் புரியணும்னு முடிக்கிறார்.
திருத்தொண்டர் உடன் சேர்ந்து உண்மை உணர்ந்திடுவான்.
திரும்ப திரும்ப ஒரே விஷயம் மாதிரி தோணினாலும் ஒவ்வொரு தடவை சொல்லும் போதும் ஒரு புது உருக்கம், ஒரு ஆழம் தெரியுது.
நிச்சயமா. அது வெறும் ரிப்பிட்டிஷன் இல்ல, ஒரு விஷயத்தோட ஆழத்தையும் தீவிரத்தையும் உணர்த்துறதுக்கு அது ஒரு உத்தி.
சரி.
ஒவ்வொரு பாடல்லையும் அந்த ஏக்கத்தோட தீவிரம் கொஞ்சம் அதிகமாயிட்டே போற மாதிரி ஒரு உணர்வு. காமக்குழி, கள்ள கயற்கண், பாகை பருவம் மொழிய பழித்தல்னு அந்த உலக ஈர்ப்ப பலவிதமா சொல்றார்.
அதுக்கு மாற்றா என்ன சொல்றார்?
அதுக்கு மாற்றா நாமம் துதிக்கும் நலம், உள்ளத்தவர்பால் சேர்ந்து உண்மை உணர்ந்து திருத்தொண்டர் உடன் சேர்ந்து உண்மை உணர்றதுன்னு தெளிவான வழிகளையும் திரும்ப திரும்ப சொல்றார். முருகன் ஞான அமுதழிக்கும் வள்ளல், தெய்வச் சூளாமணி, வாகை புயன்னு போற்றுகிறார். இந்த எல்லா பாடல்களோட ஒரே நோக்கம் அந்த மாயையை விட்டுட்டு மெய்ஞானம், அடியார் நட்பு, முக்கியமா இறைவனோட திருவடி நிழலை அடையணும்.
ஆஹா, இந்த 10 பாடல்களையும் ஒன்னா சேர்த்து பார்க்கும்போது வள்ளலாரோட அந்த ஆழ்ந்த பக்தி, திருத்தணி முருகன் மேல இருந்த ஒரு ஈடுபாடு, அதுக்கும் மேல இந்த உலக ஆசைகள், குறிப்பா அந்த காம உணர்வு, அதுல இருந்து விடுபடணுங்கிற ஒரு தீவிரமான போராட்டம், ஒரு தாகம் அப்படி தெரியுது.
ஆமாம்.
ஒரு உள் போராட்டம்.
அதுக்காக இறைவனோட திருவடியே கதியென்று சரணடைகிறார். நல்லவங்க கூட சேர்றது எவ்வளவு முக்கியம்னு அழுத்தமா சொல்றார். இதுதானே இதோட சாரம்.
மிகச் சரியா தொகுத்தீங்க. இது வெறும் பாடல்கள் இல்ல, இது ஒரு ஆன்மாவோட பிரார்த்தனை, ஒரு தேடல், ஒரு கதறல்னு கூட சொல்லலாம்.
சரி.
உலக இன்பங்கள் மேல இருக்கிற ஈர்ப்பு எவ்வளோ பலமானது, அதை ஜெயிக்கிறதுக்கு இறையருள் எவ்வளோ தேவைன்னு வள்ளலார் ஆழமா உணர்ந்திருக்கார். அந்த உணர்வோட வெளிப்பாடுதான் இந்த பாடல்கள். புரியுது.
ஒரு பக்கம் உலக நாட்டங்களை விட்டு விலகணுங்கிற வைராக்கியம், மறுபக்கம் இறைவனோட திருவடியே அடைய துடிக்கிற ஆவல். இந்த ரெண்டுக்கும் நடுவுல நடக்கிற ஒரு தீவிரமான போராட்டத்தை இந்த பாடல்கள் நமக்கு காட்டுது.
இது படிக்கிறவங்க மனசுலயும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் இல்லையா?
நிச்சயமா, அதுதான் பக்தி இலக்கியத்தோட நோக்கமே. இது வெறும் வேண்டுதல் இல்ல, ஒரு ஆன்மீக பயணத்தோட ஒரு முக்கியமான கட்டத்தை நமக்கு உணர்த்துது.
பல நூறு வருஷத்துக்கு முன்னாடி எழுதுனதுதான், ஆனா இன்னைக்கும் நம்ம மனச தொடுது, நம்மள சிந்திக்க வைக்குது.
ஆமா, ஆசை, விடுதலை, இறை தேடல், இதெல்லாம் காலத்தை கடந்த விஷயங்கள்.
சரி, இதையெல்லாம் கேட்ட பிறகு உங்களுக்கு என்ன தோணுது? இந்த அலசல் உங்களுக்குள்ள எந்த மாதிரி எண்ணங்களை தூண்டுச்சு?
உங்களுக்காக ஒரு சிந்தனை, நீங்க யோசிக்கிறதுக்காக. வள்ளலார் உலக இன்பங்களை, குறிப்பா சிற்றின்ப நாட்டத்தை வேண்டான்னு இவ்ளோ தீவிரமா சொல்றாரு. இது முற்றும் துறந்த துறவிகளுக்கு மட்டும்தானா, இல்ல இல்லறத்துல இருக்கிறவங்களுக்கும் இதுல ஏதாவது செய்தி இருக்கா?
நல்ல கேள்வி.
சிற்றின்பங்களை முழுமையா வெறுத்து ஒதுக்குறது தான் ஒரே வழியா, இல்ல அதை தாண்டி போறதுக்கு, இல்ல அதை கட்டுப்பாட்டோட வச்சுக்கிட்டே வள்ளலார் சொல்ற அந்த பேரின்பத்தை நோக்கி போறதுக்கு வேற வழிகள் இருக்குமா? இதை நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
நிச்சயமா யோசிக்க வேண்டிய விஷயம். வள்ளலாரின் திருவருட்பாவின் இந்த பகுதியை எங்களோட சேர்ந்து ஆழமாக பார்த்ததற்கு ரொம்ப நன்றி.
நன்றி.
மீண்டும் அடுத்த அலசலில் சந்திப்போம்.